நண்பர்கள் வணக்கம். இனிமேல் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எஃப் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பெருங்கூட்டில் ஒரு ஜெர்மன் BREED மாடாகவே வந்து பண்ண விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதிக கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்மன் BREED மாடுங்க. நல்ல பால் கொம்பு அமைப்பில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல ஹைட் வெயிட், நல்ல வாட் சாரத்தில் இருக்குதுங்க. விலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பட்ஜெட் விலை, குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டுருது. இப்போ தான் ரெண்டு பல் வந்து பண்ண முழுசாக முளைக்கலைங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. வாயில குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். தலையீத்திலே ஒரு அதிக கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. பண்ணைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை தேர்வு செய்யலாங்க. இல்லை ஒரே மாடாக இருந்தாலும் நல்லா தரமான மாடாக வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. கலர்லேருந்து எல்லாமே வந்து தெளிவாக இருக்குதுங்க. காரி சட்டையில் நல்ல நீட்டு போக்கு, உடம்போக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. ஒரு அதிக கறவை திறனில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நாட்களுக்குள்ளே அதிகபட்ச கன்றியணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் கறக்கூடிய மாடுங்க. இல்லை இந்த மாடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கறவைத்திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 10 10 20 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மடி இப்போ வேணால் கண்டிப்பாக கம்மியாக இருக்கலாம். கண்ணு போட்டோம் நல்லா மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18 வரைக்கும் வந்து போனால் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 2 நேரம் சேர்ந்து ஒரு 18 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் வந்து போனால் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாதிரி ப்ரீடில் இருக்கக்கூடிய கன்றுகள் கிடேரிகளே வந்து பார்த்திங்கன்னா 30லேருந்து 40,000 போட்டால் தான் வந்து போனால் வாங்க முடியுங்க. இந்த மாதிரி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் வேணும், நம்மளுக்கு ஒரே மாடலாம் அதிகமான பால் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடலை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. அதுக்கான பராமரிப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணணுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல சைஸில் ஹைட் வெயிட்டில் பக்கா குவாலிட்டியில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டாக வரும். ஈத்து ஆக ஆக 20 லிட்டருக்கு மேலேயே வந்து போனால் கறவைத்திறன் கறக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 82,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் மாட்டை நேரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சொல்லியிருக்கக்கூடிய 82,000லேருந்து அனுசரித்து கொடுக்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டோ பாலாவட்டோ விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமை லட்சணம் அதை நான் வீடியோ சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.